என் பெயர் செல்லம்மா. எனக்கு கல்யாணம் நடந்து ஏழு வருஷமாகுது. நான் வாக்கப்பட்ட குடும்பம் செல்வாக்கான குடும்பம். அவர் வீட்டுக்கு ஒரே மகன். ஆனால் இன்னும் எங்களால் வாரிசு பெற்றெடுக்க முடியவில்லை. சமீபமாக எங்கள் வீட்டில் எது எடுத்தாலும் பிரச்சனையாகவே இருக்கிறது. அதனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தோம். நானும் என் மாமியாரும் ஒற்றுமையாக இருப்போம். அன்றொரு நாள் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி செல்லும் வழியில் ஒரு விசித்திரமான ஒரு நபரை கண்டோம். ஊரின் எல்லையில் உட்கார்ந்திருந்த அவர் பார்க்க ஏதோ குறி சொல்பவர் போல இருந்தார். அவர் எங்களை நோக்கி கையை காட்டி, ரொம்ப கவலையா இருக்க போல என்று என் மாமியாரை கேட்டவர், இங்கே வாங்க என்று கூப்பிட்டார். எனக்கு இது போல விஷயங்களில் நம்பிக்கை இல்லை. ஆனால் என் அத்தைக்கு இது போன்ற விஷயங்களில் ரொம்ப நம்பிக்கை அதிகம். இங்கே வா மகளே, இப்படி தரையில் உட்கார் என்றார். நாங்கள் இருவரும் தயங்கியபடி உட்கார்ந்தோம். கொஞ்ச நாளாவே உங்க வீட்ல ரொம்ப பிரச்சனை இருக்கு இல்லையா? ஆமா சாமி, வழக்கமா எல்லா வீட்லயும் பிரச்சனை இருக்கதானே செய்யும். பிரச்சனை இல்லாத ஆள் யார் இங்க என்று என் மாமியார் மலமலன்னு பேச, எந்த எதிர்ப்பும் கோபமும் இல்லாமல் அமைதியாக பதில் சொன்னார் அந்த சாமியாடி. நான் சாதாரண பிரச்சனை பற்றி சொல்லல. கடந்த மூணு மாசத்துல உங்க வீட்ல ஒரு உயிர் போயிருக்கணுமே, என்ன நான் சொல்றது சரியா என்று சிரித்தார். ஆமா சாமி, நீங்க சொல்றது நெசம்தான். அப்புறம் வந்து உங்க வீட்ல வாயில்லா ஜீவனுங்க செத்திருக்கணுமே என்றார். ஆமா சாமி, அதுவும் உண்மைதான். நான் தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. எங்க வீட்ல என்ன பிரச்சனை சாமி? யாராவது செய்வினை செஞ்சிட்டாங்களா என்று சந்தேகம் கேட்டாள் அத்தை. என் மாமனார் போன மாதம் வண்டியில் போகும்போது கீழே விழுந்து சிறு காயங்களோடு உயிர் தப்பினார். வீட்டில் தொடர்ச்சியாக கோழி, நாய், ஆடு என்று அடிக்கடி இறந்தது. அது எதனால் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. கதைக்கு வருவோம். அந்த சாமியார் பார்வை என் பக்கம் திரும்பியது. உன் மருமகளுக்கு நேரம் சரியில்லை. அவளுக்கு யாரோ செய்வினை வச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னும் அவ வயித்துல புழுப்பூச்சி கூட இல்ல. உடனடியா பரிகாரம் செய்யணும். இல்லைன்னா இன்னும் உங்க குடும்பத்துல நிறைய அசம்பாவிதத்தை பார்க்கணும், பரவாயில்லையா என்றார். என் மாமியார் கன்னத்திலேயே போட்டுக்கொண்டாள். அத்தை, இதெல்லாம் பணம் சம்பாதிக்க இவங்க பண்ற ஏமாத்து வேலை. இதை நம்பிக்கிட்டு எதுவும் பண்ண வேண்டாம். வாங்க போகலாம் என்று எழுந்தேன். ம், நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் புரியாது, அதான் இப்படி பேசுற. நீ சொல்ற மாதிரியே வச்சுக்குவோம். வர்ற அமாவாசைக்குள்ள உங்க வீட்ல திரும்பவும் ஒரு விபத்து நடக்கும். அப்படி நடந்தா பக்கத்து ஊருக்கு வாங்க. நான் அங்கிருக்கும் இடிஞ்ச மண்டபத்துல தான் இருப்பேன். நீங்க போகலாம் என்றார். நானும் அத்தையும் எழுந்து சென்றோம். என்ன செல்லம்மா இப்படி சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குமா என்றாள். அத்தை, அவன் கிடக்கான் விடுங்க, அவனே பொழைக்க வழி இல்லாம நம்ம கிட்ட காசு கறக்க முயற்சி பண்றான். இந்த காலத்திலையும் இதை நம்புறீங்களே என்று அவளை சமாதானம் செய்து வீட்டுக்கு கூட்டிச் சென்றேன். ஆனாலும் என் மாமனாருக்கு அடிபட்டது. வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் இறந்தது. இதெல்லாம் சரியாக சொன்னதும் எனக்கே அமாவாசைக்குள்ள எதுவும் நடக்காம பாத்துக்கணும் என்று வீட்டுக்கு போனதும் என் கணவரிடம் கட்டாயமாக சொன்னேன். அமாவாசை வர இன்னும் நாலு நாட்கள் தான் இருக்கு. அதனால அவரை வீட்டிலேயே இருக்க வைக்க திட்டம் போட்டேன். என்னங்க, இன்னும் நாலு நாளைக்கு எங்கேயும் வண்டியில போகாதீங்க, நமக்கு நேரம் சரியில்லை என்று நடந்ததை விவரமாக சொன்னேன். அவர் ஆரம்பத்தில் விவாதம் செஞ்சாலும் என் பயத்துக்காக அவருக்கு ஒப்புக்கொண்டார். அத்தையும் மாமாவிடம் நடந்ததை சொல்லி அவரையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னாள். நல்ல வேளையாக அமாவாசையும் வந்தது. எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. பாத்தீங்களா அத்தை, அந்த குறி சொல்றவன் என்னென்னமோ உளறினானே, இப்போ ஒண்ணுமே நடக்கல பாத்தீங்களா என்று சொல்லி கொண்டிருந்தேன். அமாவாசை வரைக்கும் தானே எதுவும் வெளியே போகக்கூடாது, அதான் அமாவாசை வந்துடுச்சே என்று என் கணவர் பைக்கில் வேகமாக சென்று அவருக்கு விபத்து நடந்தது. எங்களுக்கு விஷயம் தெரிந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோம். அங்கே என் கணவருக்கு சிகிச்சை கொடுத்த டாக்டர் அவருக்கு தலையில் பலமாக அடிபட்டிருக்கு, அதனால அவருக்கு நினைவு இல்லாம இருக்காரு. ஒரு வாரம் இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட்டி போகலாம், ஆனால் அவருக்கு நினைவு எப்ப வேணாலும் திரும்பலாம் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்ப, பாத்தியாடி செல்லம்மா, அந்த சாமியார் சொன்ன மாதிரியே ஆகிடுச்சு. இன்னைக்கு மதியத்துக்கு மேல தாண்டி அமாவாசை. கடைசியா அவர் சொன்னது நிஜமாகிடுச்சு. நல்ல வேளை என் மகனுக்கு உயிருக்கு ஒன்னும் ஆகல. வா, அந்த சாமியார் எங்க இருக்காருன்னு பார்க்கலாம் என்று பக்கத்து ஊருக்கு புறப்பட்டோம். எல்லையில் இருக்கும் இடிஞ்ச மண்டபத்தில கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாரு. நாங்க வர்றது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல. வாங்கம்மா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். நாலு நாளா எதுவும் நடக்கலன்னு சாதாரணமா இன்னைக்கு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு மதியம்தான் அமாவாசைன்னு மறந்துட்டீங்க. சரி, இப்பவாச்சும் நான் சொன்னதை நம்புறீங்களா? மன்னிச்சிடுங்க சாமி, உங்க பேச்ச அவமதிச்சிட்டோம் என்று அவரிடம் மன்னிப்பு கேட்டேன். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நானும் மடத்தனமா ஏதோ செஞ்சிட்டேன் என்று கும்பிட்டாள். பரவாயில்ல விடுங்கம்மா, என்னோட தோற்றத்தை பார்த்து எல்லாரும் என்ன லேசா நினைச்சிட்டாங்க. நீ என்ன பண்ணுவீங்க? இப்பவாச்சும் வந்தீங்களே, பரிகாரம் என்னன்னு சொல்றேன் இருங்க என்று கண்களை மூடி ஏதோ மந்திரம் சொன்னார். உங்க மருமகள்தான் சாங்கியம் செய்யணும். கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் வாழை மரத்துக்கு பரிகாரம் செஞ்சிருக்கலாம். ஆனால் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதனால என்று தயங்கினார். சாமி, பரிகாரம் பண்ணியே ஆகணும்னு முடிவாகிடுச்சு. என்னன்னு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா செய்றோம் என்று சேர்ந்து சொன்னோம். இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. உங்க மகனோட கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா? இல்ல சாமி, எனக்கு ஒரே மகன்தான். உங்க மகனோட ரத்த சொந்தம் இருக்கணும். அப்போ உங்க கணவர் இருக்கிறாரா என்றார். ம், இருக்கார் சாமி, அவர்தான் பரிகாரம் செய்யணுமா என்று கேட்டாள் அத்தை. ஆமாம், அவர்தான் இருக்கிறார், வேறு வழி இல்லை என்று சொன்னார். ஒரு நல்ல நாளில் அவர் கையால் இந்த கருப்பு கயிறை கட்ட சொல்லி குங்குமம் வைத்து அவரோடு மனைவியாக இருந்துவிட்டு அடுத்த நாள் இந்த கருப்பு கயிற்றை அவரே கழட்டி உங்கள் ஊராற்றில் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வரவேண்டும் என்று சொன்னார். இதை கேட்டு இருவருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. வேற வழி எதுவும் இருக்கா சாமி? எங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க சொல்ற இந்த பரிகாரத்தை செஞ்சா எங்களுக்கு கொஞ்ச நெஞ்சம் இருக்க நிம்மதி கூட போயிடும் என்றாள். வேற வழியே இல்லம்மா, நீங்க முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க என்று எங்களை அனுப்பினார். வீட்டுக்கு வரும்போதே எங்க அத்தை என்னையே பார்த்து கொண்டு வந்தாள். என்ன அத்தை, இந்த சாமியார் இப்படி சொல்றாரு, நான் எப்படி மாமா கூட இருக்க முடியும் என்று கேட்டேன். வேற வழியே இல்ல செல்லம்மா, நான் என் கணவரை ஒரு நாள் விட்டு கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா இன்னும் நம்ம குடும்பத்துல என்னென்ன நடக்குமோ. அடுத்ததா நான் போய் சேர்ந்தா இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டாம் பாரு என்று கண்ணீர் வடித்தாள். நான் மனதை கல்லாக்கி கொண்டு, சரி அத்தை, நான் சம்மதிக்கிறேன். நம்ம குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆனா மாமா என்ன சொல்வாரோ என்று கேட்க, அவரை நான் பார்த்துக்கிறேண்டி, அவரை சம்மதிக்க வைக்கிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு வந்ததும் அவரிடம் நடந்ததை சொன்னாள் அத்தை. இதை சொல்லும்போது எனக்கே கேவலமாக இருந்ததால் நான் என் அறைக்கு சென்று விட்டேன். விஷயத்தை கேட்டவுடன் மாமா அத்தையின் கன்னத்தில் பளார் என்று அறைந்தார். பைத்தியமாடி உனக்கு, எங்கேயோ எவனோ சொன்னதை நம்பி நம்ம குடும்பத்துல குழப்பம் உண்டாக்கிடாத, போய் வேலைய பார் என்று அதட்டினாரு. எங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க ஏற்கனவே அவரை அலட்சியம் பண்ணதால நம்ம புள்ள இன்னைக்கு கோமாவுல இருக்கான். இப்போ மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோமா? இன்னும் இந்த குடும்பத்துல என்னவெல்லாம் நடக்க போகுதோ. அடுத்து நான் போய் சேர்ந்தா நல்லா இருப்பீங்களன்றதும் மாமா அவ பேசுறத தடுத்து, என்னமோ செஞ்சு தோல, எனக்கு மனசே சரியில்லை, நான் போய் தூங்கணும், முதல்ல செல்லம்மா கிட்ட கேள், அவ என்ன சொல்றான்னு பாரு, அப்புறம் இது பத்தி பேசலாம் என்று கிளம்பினார். அவகிட்ட ஏற்கனவே பேசிட்டேங்க, அவளும் நம்ம குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டா. நான் நாளைக்கு சொல்றேன், நீங்க இப்போ போய் தூங்குங்க என்றாள். அடுத்த நாள் விடியற்காலையில் என் அத்தை எங்கள் இருவரையும் எழுப்பி ரெடியாக சொன்னாள். மாமாவும் சாமியார் கொடுத்த கருப்பு கயிற்றை கட்டினார். காலையில் எப்போதும் போல அவரும் வேலைக்கு செல்ல நானும் வீட்டு வேலைகளை செய்ய அத்தை என்னை தடுத்தாள். நீ கல்யாண பொண்ணுடி, மாமா வர வரைக்கும் ரெஸ்ட் எடு, போய் தூங்கு என்று அனுப்பினாள். இரவு ஒன்பது மணிக்கு அத்தை என்னை அழைத்து, நல்லபடியா நடந்துக்க, நம்ம குடும்பம் இப்போ உன் கையில் என்று சொல்லி வழி அனுப்பினாள். காலையில் எழுந்து வெளியில் வருவதை பார்க்க அத்தை தயாராக நின்றாள். கதவை நீண்ட நேரமாக தட்டினாள். காலை ஏழு மணிக்கு நான் அலங்கோலமாக வருவதை வெளியே பார்த்த அத்தை, என்னடி இவ்வளோ நேரம், போய் குளிச்சிட்டு வேலையப்பார் என்று அனுப்பிவிட்டு அத்தை உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டாள். என்ன இது, இந்த நேரத்துல அத்தை உள்ள போறாங்க?
அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம் என்று ஆர்வமாக அறைக்கு பின்பக்கமாக இருக்கும் ஜன்னல் ஓரமாக நின்றேன். என்ன மாமா, இப்போ சந்தோஷமா உங்களுக்கு? உங்க குடும்பம் தழைக்காம போயிடும்னு பயந்தீங்க. இனிமேல் நமக்கு அந்த கவலை இல்லை. அந்த சாமியார் சொன்னதை நம்ப வைக்க நான் பட்டப்பாடு இருக்கே. அப்பப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்றாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு தலை உலகமே இருண்டது. இவர்களுக்கு வாரிசு வேண்டும்னு திட்டம் போட்டு என்னை ஏமாற்றியது புரிந்தது. உள்ளே சென்று அவர்களோடு சண்டையிட்டேன். உங்க திட்டத்துல என் புருஷனை இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க என்று சண்டையிட்டேன். பிறகு கோபித்து கொண்டு எங்க அம்மா வீட்டுக்கு சென்று விட்டேன். என் பெற்றோரிடம் இது பற்றி சொல்லவில்லை. சில நாட்கள் கழித்து என் கணவரை ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு கூட்டி வருவதாக எனக்கு மாமியார் சொல்லி அனுப்ப நானும் வீட்டுக்கு போனேன். என் கணவர் அன்றைக்கு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் சுய நினைவு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வைத்திருந்தார். அவரை மட்டுமே கவனித்துக் கொண்டு என் வாழ்க்கையை ஓட்டினேன். இடையில் நான் வாந்தி எடுக்க நான் கர்ப்பமாக இருப்பது உறுதியானது. சட்டென்று உடையை மாற்றிக்கொண்டு எங்கோ கிளம்புவதை பார்த்த மாமனார் மாமியார் என் காலில் விழுந்து கெஞ்சினர். செல்லம்மா, தயவு செஞ்சு வேண்டாம் செல்லம்மா. இந்த ஊர்லயே நல்ல வசதியான குடும்பம். ஆனால் அடுத்த தலைமுறை இல்லாம இந்த வம்சம் இதோட நின்னுடக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணிட்டேன். இந்தா கொத்து சாவி. இந்த வீட்டுல இனிமேல் நீ என்ன சொல்றியோ அதுதான் நடக்கும் என்று சாவியை நீட்டினாள். அது மட்டுமல்ல, உன் பேர்ல எல்லா சொத்தையும் எப்பவோ எழுதிட்டோம். கடைசி காலத்துல எங்க வம்சம் தழைக்கிறத பார்த்துவிட்டு எங்கேயாவது போயிடுறோம். எங்களை மன்னிச்சு எங்கேயும் போகாதம்மா என்று கெஞ்சினார். என் மனம் கொஞ்சமாக மாறியது. அப்போது பார்த்து என் கணவர் வெளியே வந்தார். என்ன செல்லம்மா, எங்க போறேன்றார். ஹாஸ்பிட்டலுக்கு போறேங்க, நீங்களும் வாங்க என்று புறப்பட்டேன். யாருக்கு உடம்பு சரியில்லை? உனக்கா? இல்லைங்க, நமக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தை எப்படி இருக்குன்னு செக்கப் பண்ணணும் வாங்க என்று அழைத்துச் சென்றேன். என் மாமனார் மாமியார் என்னை கையெடுத்து கும்பிட்டனர். அவர்கள் எண்ணம் சரி, ஆனால் அவர்கள் செய்தது சரியல்ல. எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி. அதற்காக அந்த பிஞ்சு என்ன செய்யும்? இப்படியே மனதை தேற்றிக்கொண்டு நானும் நடந்தேன். கதை முடிந்தது. வேறொரு கதையில பார்க்கலாம். நன்றி.